அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 751 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 555 74. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 574 நோட் பண்ணிக்கிறோம். 574. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 517. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 388 267. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 267 நோட் பண்ணிக்கிறோம். 267. அடுத்து பார்த்தீங்கன்னா 591 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 591 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 443 841. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 841 நோட் பண்ணிக்கிறோம். 841. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 871. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 871 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 871 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணோம்னா 654 121. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 121 நோட் பண்ணிக்கிறோம். 121. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 427. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 320 677. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 677 நோட் பண்ணிக்கிறோம். 677. அடுத்து பார்த்தீங்கன்னா 838 பெருக்கல் 751 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 838 பெருக்கல் 751 அதை கால்குலேட் பண்ணோம்னா 629 338. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. அடுத்து பார்த்தீங்கன்னா 247 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 751 அதை கால்குலேட் பண்ணோம்னா 185 497. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 497 நோட் பண்ணிக்கிறோம். 497. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 425. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 425 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணோம்னா 319 175. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 245. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 245 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 183 995. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 995 நோட் பண்ணிக்கிறோம். 995. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 139. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 139 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
139 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணோம்னா 104 389. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 389 நோட் பண்ணிக்கிறோம். 389. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 729. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 729 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணோம்னா 547 479. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 479 நோட் பண்ணிக்கிறோம். 479. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 485. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 485 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 364 235. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 216. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 216 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 216 பெருக்கல் 751 கால்குலேட் பண்ணோம்னா 162 216. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. அடுத்து பார்த்தீங்கன்னா 907 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 681 157. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 157 நோட் பண்ணிக்கிறோம். 157. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 165. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 165 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 123 915. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 915 நோட் பண்ணிக்கிறோம். 915. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 994. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு இன்றைக்கான வின்னிங் நம்பரில். 994 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 994 பெருக்கல் 751 இதை கால்குலேட் பண்ணோம்னா 746 494. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 494 நோட் பண்ணிக்கிறோம். 494. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 23/12/2024 நேரம் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 24ஆம் தேதி Akshaya 678வது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு, இன்னும் 2 அதாவது 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக நண்பா, மாதத்தில் 15 நாளுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 15 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 38 நாள் ஆச்சுன்னு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு வாங்கி கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 45 நாள் ஆச்சு, ஒன்றரை மாதமே ஆயிடுச்சு நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 30 நாள் ஆச்சு நண்பா, ஒரு மாதமே ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 15 நாள் ஆச்சு நண்பா, மாதத்தில் 14 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 61 நாள் ஆச்சு. அதாவது ஒரு 2 மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பர், பி போர்டில் 9ஆம் நம்பர், சி போர்டில் 4ஆம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. 9ஆம் நம்பர் பி போர்டில் பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி 9ஆம் நம்பர் பி போர்டில் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.